ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் தனுசு ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ஆறாம் பாவமான ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிரன், சூரியன் மற்றும் புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். ஐந்தாம் பாவமான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவார்கள். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். நான்காம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் வீடு, வண்டி வாகனங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். சனீஸ்வர பகவான் மூன்றாம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். இளைய சகோதரர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இல்லத்தரசிகள் எந்த வேலையையும் தள்ளி போடாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். மாதத்தின் பிற்பகுதியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் ஏழாம் இடமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வெளிவட்டாரங்களில் பெயர் புகழ் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளால் ஆதாயம் ஏற்படும். எனினும் எவரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு மேன்மை ஏற்படுத்தும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் 10, 12 மற்றும் 2ஆம் பாவங்களில் விழுவதால், மேலும் 10ஆம் பாவத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவை. ஞாபக மறதி ஏற்படும். எனவே அனைத்து முக்கிய விஷயங்களை குறித்து வைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். 12ஆம் பாவத்தில் குரு பகவானின் சுப பார்வை விழுவதால் விரயங்கள் சுபவிரயங்களாகும். பயணங்களின் போது உடைமைகளில் கவனம் தேவைப்படும். உங்கள் ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். தனஸ்தானமான மகர ராசியில் குரு பகவானின் சுப பார்வை விழுவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். 9ஆம் தேதி மாலையிலிருந்து 10, 11ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுவதால் வேலையில் கவனம் தேவை. அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். முதலீடுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் தினம்தோறும் வேல்மாறல் விருத்தத்தை பாராயணம் செய்து வர உங்களுக்கு இருந்து வரும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மற்றும் வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலில் உள்ள நவக்கிரக குரு பகவானுக்கு விளக்கேற்றி மஞ்சள் புஷ்பம் சாற்றி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.